அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இனாம். அப்போ இனாம ரெண்டா வகைப்படுத்துறாங்க. ஒரு கிராமத்துக்குள்ள குறுகிய பரப்பளவுல அளவுகள் சொல்லி இருக்கக்கூடிய இனாம்கள் எல்லாம் மைனர் இனாம்கள், சிறு இனாம்கள் என்று வகைப்படுத்தினார். மொத்த கிராமமே இனாம் இருக்கிறது வேறு, அது நான் அந்த எஸ்டேட் கிராமமா பிரிச்சுட்டேன், அது மேஜர் இனாம்னு வச்சுக்கோங்க. இப்போ அளக்க போகும்போது தான் இப்படி ஒரு கதையை சொல்றாங்க. அளக்கிறதே என்னன்னா வரி வசூலுக்காக தான் அளக்க போறாங்க. அப்போ போற இடங்கள்லாம் இதை சொல்றாங்க, நாங்க கொடுக்க மாட்டோம். அப்ப ரெக்கார்டு பண்ணும்போது தப்பாயிடும், என்னது கணக்குல வராது, டேலி ஆகாது.
கணக்கு வராது.
அப்ப என்ன பண்றாங்க, ஏ ரிஜிஸ்டர் என்பது வருவாய் வரக்கூடியது, பி ரெஜிஸ்டர் என்பது இனாம், அப்படி ரெண்டு ரெஜிஸ்டர் மெயின்டைன் பண்றாங்க. ஏ ரெஜிஸ்டர் என்பது
வருவாய் வரக்கூடிய.
ரெவன்யூ கணக்கு வரக்கூடியது, பி ரெஜிஸ்டர் இனாம் கணக்கு. ஒரு கிராமத்துக்கே ரெண்டு பதிவேடு. இன்னைக்கும் நீங்க கர்நாடகா பகுதிக்கு போனீங்கன்னா ஏ கத்தா பி கத்தா, கத்தானா கணக்கு இன்னைக்கும் இருக்குது. ஏ கத்தா பி கத்தான்றது பெங்களூர்ல இன்னைக்கும் இருக்குது. கர்நாடக மாநிலம் முழுக்க இது ஏ கத்தா லேண்டு, பி பட்டாலே ஏ கத்தா பி கத்தா இருக்கு. இது ஒன்றும் இல்லைங்க, A register B register, regular கணக்கு இனாம் கணக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த இந்த பி கணக்கை ஒரு குழப்பம் வந்துருச்சு. பி கணக்கே பெரிய அளவில் அமௌண்ட் வருது நிலம் தமிழ்நாடு முழுக்க. இதை இப்பவே ஒழுங்கு பண்ணி சரி பண்ணலன்னா நமக்கு பெரிய அளவில் பாதிக்கும்ட்டு W T Blair, G N Taylor ரெண்டு ஐசிஎஸ் ஆபீசர் அவங்க தமிழ்நாடு முழுக்க கிளம்பி போறாங்க. தாமஸ் மன்றோ கிளம்பி போன மாதிரியே போறாங்க.
W T player.
G N Taylor, Thomas Munro எப்படி குதிரையில அப்ப போனாரோ, இவங்க எந்த காலத்துல இருக்கிற கார் வாகனம் ட்ரெயின்ல போய் எல்லாம் எவ்ரி கிராமத்துல இருக்கிற மைனர் இனாம நேரடியாக அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அல்லது அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல உட்காந்து தனக்கு நம்பிக்கைக்குரிய செட்டில்மெண்ட் ஆபீசர்களை அனுப்பி விசாரிச்சு தகவல்களை சேகரித்திருக்கிறாங்க கிராமந்தோறும். ரைட்டுங்களா? அது என்னன்னா, இந்த பார்ப்பா, இது வந்து அங்க இருக்கிற பெருமாள் கோயில், அந்த பெருமாள் கோயிலுக்கு ஐம்பது ஏக்கர் இருக்குது, இது காலங்காலமா இனாம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க இந்த ஐம்பது ஏக்கருக்கு ஏ கணக்குல ஏத்துனீங்கன்னா நாங்க வரி கட்ட மாட்டோம், இது எங்களுக்கு பூர்வீக உரிமை ஆயிரம் ஆண்டு கால உரிமை அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்படியா அப்படின்னு சொல்லி விசாரணை நடக்குது. ஒரு எப்படி ஒரு சிவில் ப்ரொசீஜர் கோடுன்படி நீதிமன்றம் விசாரணை நடத்துகிறதோ அது போல அங்கு களத்துல உட்கார்ந்து ஒரு அதிகாரி ஆவணங்களை எல்லாம் சான்றாவணங்களை எல்லாம் பார்த்து சாட்சிகளை எல்லாம் விசாரித்து ஆவணப்படுத்தி அதை உறுதிப்படுத்தி உண்மைதான், இது பெருமாள் கோயிலுக்கு சொந்தமானதுதான், அது இவ்வளவு பரப்பளவு தான், அது பெருமாள் கோயிலுக்கு எந்த கண்டிஷனுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, நைவேத்தியம் செய்வதற்காக அல்லது பராமரிப்புக்காக அல்லது அந்த இதுல வேலை செய்யற பூசாரிக்காக அல்லது அந்த வேலை செய்யற உழவாரப்பணி செய்கிற நபருக்காக, அப்புறம் அந்த வகையெல்லாம் கிளாசிஃபை பண்ணி பிரிச்சு ஆவணங்களை சான்றாவணம் பண்ணி ஒரு பதிவேட்டை உருவாக்குகிறார்கள். அதுதான் ரெண்டாவது பதிவேடு. முதல் பதிவேடு ரெவன்யூ கணக்கில் நான் சொல்லிட்டேன். முதல் பதிவேடு மூன்று, இது மூன்றாவது பதிவேடு. முதல் பதிவேடு எட்நூறுக்கு முன்னாடி கொடுத்த பட்டா முச்சலிக்கா. ரெண்டாவது தாமஸ் மன்றோ உருவாக்கின செட்டில்மெண்ட் ரெக்கார்டு. மூன்றாவது இனாம் தூய பதிவேடு. இது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது டு எழுபத்தஞ்சு வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு இனாம் கிராமங்கள் பத்தி பேசல, ரெவன்யூ கிராமங்கள் இருக்கிற ஒரு கோயிலுக்கு சம்பந்தப்பட்டது.
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுலேருந்து சார்.
அறுபத்தி ஒண்ணுல இருந்து எழுபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கு.
ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு.
எட்நூத்தி
ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்னுலேருந்து எழுபது ஆயிரத்தி எண்ணூற்றி
ஆமா அஞ்சு எழுதி அவர்கள் ஒரு உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு பெயர் ஐஎஃப்ஆர், இனாம் ஃபேர் ரெஜிஸ்டர். அதற்கு பெயர் இனாம் ஃபேர் ரெஜிஸ்டர். அதுல இவர்களுக்குத்தான் இதனுடைய மூல உரிமை இருக்கிறது. மூல உரிமை, உரிமை, பாத்தியம் எல்லாம் இதுக்கப்புறம் நான் விளக்குறேன். இப்போதைக்கு இந்த வார்த்தையை மட்டும் கவனிச்சுக்கோங்க. மூல உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மூல உரிமைக்கு title deed, T D T D title deed number கொடுக்கிறார்கள். பட்டா எண் கிடையாது, டிடிஎன். இது கோயிலுக்காக இருந்தால் கோயில் இனாம், மசூதிக்காக இருந்தால் அது ஒரு இனாம், அந்த டிடி கொடுப்பாங்க. இது அறக்கட்டளை, தர்மதாயம் இருந்தா அதுக்கு தனி இனாம்.
இப்ப இந்த மூணும், அதாவது கோயில், மசூதி, அறக்கட்டளை. இப்ப அந்த அறக்கட்டளை கோயிலுக்கு போயிட்டு வர, பழனிக்கு போயிட்டு வரவங்களுக்காக சோறு போடு, ராமேஸ்வரம் போயிட்டு வரவங்களுக்கு சோறு போடு, திருச்செந்தூர் போயிட்டு வரவங்களுக்கு சோறு போடுனா அதெல்லாம் ரிலீஜியஸ்.
அதான் டிடி நம்பர் போட்டு தேவாதாய நிலங்கள்னு இருக்குது சார்.
அத அதெல்லாம் ரிலீஜியஸ், ரைட்டா? அடுத்து இனாம் இருக்கு, ரைட்டுங்களா? இது வந்து என்னன்னா டெவலப்மெண்ட்டுக்காக இனாம், தசபந்தம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ஊர்ல நீர் பாசனத்துக்காக வேலை செய்யணும், நீர் பாசனம் இல்லை, என்னது சில ஒரு அணையை கட்டணும், ஒரு கால்வாயை வெட்டி விடணும். இப்போ அந்த ஊர்ல ஒரு பெரிய ஃபண்டர் வர்றாரு, நான் இன்வெஸ்ட் பண்ணி நான் பண்றேன் அப்படின்னா அவர் இனி வரி கட்ட தேவையில்லை. அவர் அந்த கிராமமே அவர் வில்லேஜ் ஓனர் இருப்பார். நீ இப்ப இந்த வேலையை பண்ணிட்டல்ல, நீ ஃபண்டை முன்னாடி கட்டல, உனக்கு இனி லைஃப் லாங் இனாம் அப்படின்னு கட்டுமானம் சம்பந்தப்பட்ட, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட விவசாய மேம்பாட்டுக்காக மதுராந்தக பகுதிகள், செங்கல்பட்டு பகுதியில் நிறைய இந்த இனாம் இருக்கு. இந்த இனாம் நான் சொல்றேன், இந்த இனாம் என்ன சொல்றது?
இனாம்னா கட்டக்கூடிய இடம் இனாமா?
இனாம்னா டாக்ஸ் ஃப்ரீ, நிலம் ஃப்ரீ, வரி ஃப்ரீ. நானூறு பக்கடா ஒருத்தர் வாங்கினார்ல, அவர் வேணாம் நீங்களே வச்சுக்கோங்கன்னார்ல, அதே போல இதுக்கு என்ன கட்டணமோ அந்த வரி ஃப்ரீ. அது கிளியரா புரிஞ்சுக்கோங்க, நான் படி படிநிலையா சொல்லிட்டு வரேன், ரைட்டுங்களா? இப்படி ரிலீஜியஸாகவும் இனாம் இருக்கு, நான் ரிலீஜியஸாகவும் இனாம் இருக்கு. அடுத்து தனி தனிநபர் இனாம் இருக்கு. அந்த குறிப்பிட்ட இடம், அந்த ஐயர் சா ஐயர் அந்த ஸ்தோத்திரம் பண்ணாரு, அந்த பாய் இது பண்ணாரு, கிறிஸ்துவர்களுக்கு இனாம் கொடுத்துருக்கு, சர்ச்சுக்கு இனாம் இருக்கு. வெள்ளைக்காரன் வந்ததுக்கு அப்புறம் கொடுத்தாங்க, அதையே காப்பி பண்ணி அப்படி இனாம்கள் இருக்கு. இந்த இனாம்கள் எல்லாம் உருவாக்குனதுக்கு பேரு ஐஎஃப்ஆர்னு பேர். ஐஎஃப்ஆர்னு ஐஎஃப்ஆர். இந்த இனாம் தூய பதிவேடோட நகலை இப்போ உங்களுக்கு அப்படியே ஒரு சுற்றுக்கு விடுறேன். இது இதுக்குள்ளேயே ஃபுல் பேப்பர் இருக்கு. இது ஒரு புத்தகம், ஒரு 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 தாலுக்காவுக்கு ஒரு பெரிய புத்தகம், ஒரு பேரேடு ஏ த்ரீ சைஸ்ல இருக்கும். இல்லை, அதில் ஒரு இருபத்தி நாலு காலம் இருக்கும், அச்சடிக்கப்பட்ட காலம். அட்டவணையாக கொடுக்குறாங்க. ஐஎஃப்ஆர் எப்படி கொடுக்குறாங்க?
அட்டவணை.
சும்மா படிச்சா, இப்போ நான் முதல்ல ஒரு ரெக்கார்டு காட்டினேன், அப்ப கை அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா எழுதுறதை விட அட்டவணையா கொடுக்குறாங்க.
அது
முதல்ல நம்பர் ஒன்னுல அந்த கிராமத்துல எத்தனை இனாம் இருக்கு, மைனர் இனாம் ஒன்னா ரெண்டா மூணா அதை எழுதுறான். அது முதல்ல. அப்புறம் என்ன வரிசை இல்லை, அது என்ன இனாம், அதோட தன்மை என்ன, அது அது வந்து எல்லா ஆவணங்களும் பண்ணி ஊர்ஜிதப்படுத்தப்பட்டதா, ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது இல்லை காலங்காலமா வழக்கில் வருதா, அன்என்ஃப்ரான்ச்சைஸ்டுன்னு சொல்லுவாங்க. வழக்கில் வர்றது இல்லை, எல்லா பேப்பர்லாம் காட்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதுக்கு டிடி நம்பர் என்ன, ரைட்டுங்களா? இதுக்கு யார் பராமரிக்கிறது, இதுக்கு யாராவது ட்ரஸ்டி இருக்காங்களா, அவங்க பரம்பரை பரம்பரையா இல்லை மூன்று தலைமுறையா அப்படின்ற முழு விவரங்களை அடக்குன ஒரு ரெக்கார்டு இருக்குது. அதுக்கு பேர் ஐஎஃப்ஆர் என்று பெயர். இந்த ஐஎஃப்ஆர் அப்படியே சுட்டு கொடுங்க.
ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல உருவாக்குறாங்க இல்லைங்களா?
அறுபத்தொன்று எழுத்துன்னு.
சார், அந்த ஐங்கிறது உரிமை இனாம்.
அதாவது அசல் ரயத்துவாரி, அசல் ரயத்துவாரி உருவாக்கும் பொழுது இதுவும் நடக்குது.
இதான் ஒரே காலம்.
அசல் ரயத்துவாரி ஒரு பக்கம் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்பதான் அது கிளியர், நான் ஃபியூச்சர்ல கிளியர் ஆகும். அது மட்டும் எடுத்து எடுத்துங்க, அப்படி பாருங்க இந்த பேப்பர்.
ஓஎஸ்ஆரும் ஐஎஃப்ஆரும் ஒரே டைம்ல பதிவு.
ஆ வச்சு காட்டுங்க, என் பேக் லென்ஸ் இருக்கு, அது அப்படியே ஒரு ஒருத்தர் பாருங்க.